அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதிகமான மக்களுக்கு நுரையீரலில் சளி, நுரையீரல் சுருக்கம், நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, நுரையீரலில் பங்கஞ்சம் வச்சிடுறது, ரெண்டாவது ஈழச்சளி, கோலச்சளி, இது எல்லாத்துக்குமே நம்ம நுரையீரல் முக்கிய பங்கு வகுது. நிறையா பேர் இதில் தெரியாமல் நம்ம இருக்கிறோம். நுரையீரலில் பல சிற்றறைகள் இருக்கிறது. அதில் 2 அறை லாக் ஆனாலும் வேலை முடிஞ்சு போச்சு. நமக்கு மூளைக்கு போகிற சிக்னலே கட்டு. அப்போ அதை சரி பண்ணணும்னா நம்ம தும்மல் வர்றதும் நுரையீரல். காலையில் எழுஞ்சினா அடுக்கு தும்மல் வரும். இது மூக்கில் உள்ள அடப்பு, அங்கே சத அடப்பு, இதனுடைய வழியாக நுரையீரலில் தண்ணி கோருவேன். இந்த தண்ணி கோருவியை ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு எளிமையான முறையை சொல்கிறேன், எல்லாரும் செஞ்சுக்கணும். சளி பிடிச்சாவே நீ எடுக்கணும். சளி பிடிச்சிச்சின்னா நுரையீரலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அங்கே ஏதோ ஒரு நீர் கோர்வை இருக்குது. அந்த நீர் கோர்வையை அகட்டணும்னா கம்மார் வெத்தலைன்னு ஒரு 3 கவுளி வாங்கிக்கோங்க. கம்மார் வெத்தலை, நல்ல சுத்தமான தேன் வாங்கிக்கோங்க, நெய், இதையெல்லாம் நல்லா முறையாக செஞ்சு நல்லா அடுப்பில் வச்சு மெழுகு பதத்துக்கு எடுத்து 3 நேரமும் சாப்பிட்ட பின் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த நுரையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீங்கும். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது அங்கே பூஞ்சானம் வச்சுருக்கும், ஸ்கேன் போட்டு அது வேறு மாதிரி வரும். அதை நம்ம பயந்துக்கிட்டு அதில் பல வைரஸுகள் இருக்குதுன்னு அதையும் பயந்து கிடப்போம். எந்த வைரஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வகையான தொற்றுவாக இருந்தாலும் சரி, நுரையீரலில் பழைய ஈழச்சளி, கோலச்சளி எல்லாம் கோத்து நிற்கும். அந்த சளியை கிளற்றுவதற்கு தான் அந்த சளி இருந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறோம் இருமல் வருதுன்னு சொன்னோம்னா, இருமல் வருதுன்னா உடனே சளின்னு நினைக்கிறோம். சளியை வெளியில் கிளப்ப முடியாமல் தான் வர்றது இருமலே. இன்னும் உங்களுக்கு உடனே இந்த மாதிரி இருமல் நிற்கணும்னா நல்லா சின்ன வெங்காயம் சாறு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சாறு ஒரே ஒரு டீஸ்பூன், வெள்ளை முள்ளங்கி சாறு துள்ளி கொண்டு தேனை ஆட் பண்ணிக்கோங்க. நக்கி பாருங்கள், அடுத்த நிமிஷம் அந்த இருமல் நின்று போயிடும். இல்லை இன்னும் எனக்கு இன்னும் அது எனக்கு கிடைக்கல ஐயா, சிம்பிளாக சொல்லுங்க ஐயாண்ணா, உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மல்லி, கொத்த மல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, ஒரு கிளாஸை சுண்ட வைங்க, இறக்குங்க. நல்ல ஒரு கிளாஸில் பனம் கற்கண்டை ஒரு 10 கிராம் போடுங்க, குடிச்சு பாருங்கள். அடுத்த நிமிடம் மூக்கில் இருக்கிற அடப்பு போயிடும்.
நான் ஒரு நுரையீரலுக்கு ஒரு சளிக்கு அனைத்து மருத்துவ நிறைய மருத்துவம் சொல்லுவேன். அதில் ஒவ்வொருத்தரும் என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் சொல்லுவேன். நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினா போதும், என்னக்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஐயா இதுக்கு நான் என்ன செய்யணும், இந்த உடலுக்கு எந்த இடத்துல 4448 நோய்க்கும் நமது சித்தர்களும் முன்னோர்களும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதில் எந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் தான் என்கிட்ட சொல்லணும். இங்கே உடனே வந்து வைத்தியரை பார்க்கணும், இங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காம, ஏன்னா அந்த மாதிரி மக்கள் என்கிட்ட பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வெகு பேர் என்கிட்ட யாரும் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. உடனே ஃபோன் பண்ணுவாங்க. பிள்ளைக்கு இருமல்னாலும் சளி உடனே ஃபோன் வரும், 12 மணிக்கும் ஃபோன் வரும். தொடர்பு கொண்டு சொல்லுவேன். அவங்க அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அந்த வைத்தியர்கிட்ட பேசினோம்னா எல்லா வியாதிக்கும் மருந்து சொல்லி போடுவார், நம்ம அங்கே போகணுன்னே தேவை கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட நேரடியாக வருவாங்க. ஐயா என் குழந்தை நல்லா இருக்குது ஐயா. ஒரு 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 குழந்தை விடியது வலியும் காது வலி, அந்த மாதிரி இந்த காதை வலிச்சுன்னா என்ன செய்யணும்? காதை வலிக்குது என்ன செய்யணும்? ஊமத்தங் இலை நுனி கொழுந்து எடுங்க ஐயா. ஊமத்தினுடைய நுனி கொழுந்து எடுங்க. ஒரு 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க, நல்லா காய்ச்சுங்க, இறக்கி வச்சு 2 சொட்டு விடுங்க காதில். அந்த குழந்தை நிம்மதியாக தூங்கும். அங்கே என்ன அதுக்கு காதில் ஏதோ ஒரு நீர் போர்வை இருந்திருக்கும், இல்லைன்னா சீவடிதில் ஒரு தோரணமாக இருக்கும். இதுதான். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எளிமையாக நுரையீரலில் வந்து நுரையீரல் சுத்தம் இல்லைன்னா நம்ம உடலே கழிவாயிரும், அனைத்து மண்டலங்களையும் அடிபட்டு போயிடும். அதனால் நுரையீரலை நிறைய பாதுகாத்துக்கோங்க. சாப்பிட்றத நல்ல நல்ல எண்ணெய்களை புழங்குங்க. ஆயிலு இந்த மாதிரி பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு உணவு மாற்றம் பண்ணிக்கோங்க. நீடோடி வாழலாம், எந்த நோய் இல்லாமல் வாழலாம். நன்றி, வணக்கம்.